அன்பின் மொழியாய் அருளின் வெளிச்சமாய் எத்தனையோ பாதைகளை சந்தித்தாலும் அத்தனையிலும் விதைத்தீர் நம்பிக்கை என்ற விதை. சிலுவையில் அவர் சுமந்த துயரங்கள் சித்தமாக நம் சுமைகளை எரித்தான். நேசம் மட்டும் கொண்டவராய் நம் வாழ்வை வெளிச்சமாக்கினார். இயேசுவே, எங்கும் தோற்றமளிக்க உங்கள் கருணை எங்களுக்கு சுவாசமாய் வர இந்த ஆண்டின் எல்லை வழிகளிலும் அருளால் எம்மை நடத்தி ஆளும். இவ்வுலகில் மனித உருவெடுத்து வந்து நம்மை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தும் ஆதியும் அந்தமுமான பரம்பொருள் இறைவனுக்கு நன்றி கூறி போற்றி வணங்கி எம் பள்ளியின் ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை என்ற தெய்வ புலவரின் பொய்யாமொழி கூறுகிறது. ஆம், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அழியா செல்வம் கல்வியே. அக்கல்வியை அள்ளி வழங்கும் உயர்ந்த நோக்கோடு திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள தாமஸ்புரத்தில் 1962ஆம் ஆண்டிலே புனித பிரான்சிஸ்குவின் மரியாளின் வேதபோதக சபை கன்னியரால் தொடங்கப்பட்டு சிறுக சிறுக வளர்ந்து இன்று ஆள்போல் தழைத்து நிற்கும் புனித தோமையார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தன் சீரிய கல்விப் பணியில் சிறப்பாக 62 ஆண்டுகளை கடந்து செவ்வனே நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இந்த அவிநாசி மண்ணிலே நம் பள்ளியானது பேரும் புகழும் பெற்று திகழ்கிறது. பலித்தது பாரதி கனவு, பிழைத்தது பாரதிதாசனின் கவிதை. மலையேறி போனது மடந்தை பெண் என்னும் வழக்கு. வளரட்டும் பெண்ணும் பெண் கல்வியும் என்று பெண் குழந்தைகளை மையமாக கொண்டு இப்பகுதியில் வாழும் ஏழை எளிய கடைநிலை மாணவிகளுக்கு ஏட்டுக்கல்வியுடன் ஒழுக்கமும் சீலமும் கலந்த ஒரு உயர்ந்த கல்வியை பெற வழி செய்கிறது. கல்வி அழகே அழகு என்ற அழியா செல்வத்தை ஆர்வமுடன் கற்பிக்கும் ஆசிரியர்கள் 30 பேர், அலுவலர்கள் 5 பேர் மற்றும் பிற பணியாளர்கள் 6 பேர். கருத்துடன் கற்றுக்கொள்ள துடிக்கும் கண்மணிகள், திறமையோடு வழிநடத்தும் நிர்வாகம், இவற்றால் 25 ஆண்டுகளாக 100% வெற்றிக்கனியை தொடர்ந்து எட்டி பறித்து கொண்டு இருக்கின்றோம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் 1335 பேர்.
இறைவனை நினை, அவரே நம் துணை என இறை நம்பிக்கையை வளர்க்க மறைக்கல்வி நன்னெறி வகுப்புகள் நாள்தோறும் நடைபெறுகிறது. கோவை மறைமாவட்ட மேய்ப்பு பணியினரால் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு மறைமாவட்ட அளவில் தேர்வு நடத்தி வெற்றி பெற்ற மாணவியர்களுக்கு கேடயம் வழங்கப்படுகிறது. தமிழுக்கும் அமுதம் என்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பதற்கு ஏற்ப அன்னை தமிழை நறுங்கனியை மாணவிகளும் கற்று சுவைத்து அறிந்து சிறந்திட இலக்கிய மன்றங்கள் அமைத்து கவிதை, கட்டுரை, நாடகம், நடனம் போன்றவற்றை நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்படுகிறது. அகிலம் முழுவதும் பரவி கிடக்கும் அந்நிய மொழியாம் ஆங்கிலமே அகிலத்தின் சாளரம் என்பதால் ஐயமில்லாமல் கற்க காலை 8:30 மணி முதல் 9 மணி வரை ஆங்கிலம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இவர்களுக்கு அறிவு சுடர் அறக்கட்டளை தலைவர் திரு முத்துக்குமார் அவர்கள் ஆங்கில இலக்கண புத்தகங்களை வழங்கி வருகின்றார். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்னும் வரிகளுக்கு ஏற்ப கணிதம் என்னும் கற்கண்டை சுவைக்க மதிய உணவு இடைவெளியின் போது மாணவிகளுக்கு வாய்ப்பாடு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அறிய முடியாத விஷயங்களை அறிந்துவிடும் ஆற்றல் அறிவியலுக்கு உண்டு. அவ்வாற்றலை வெளிக்கொணர அறிவியல் ஆய்வுகள், செய்முறை வகுப்புகள், விளக்கப்படங்கள் ஆகியவற்றின் மூலம் மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. தொன்மை மன்றம் ஒவ்வொரு வாரமும் புதனன்று செயல்படுகிறது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலக நெறிகளோடு நடப்பதே கற்றவர்களது கடமையாகும். தனி மனித ஒழுக்கத்தை மேம்படுத்தவும் பேணவும் பற்பல இயக்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை வழிபாட்டுக் கூட்டம் ஆங்கிலத்தில் நடத்தப்படுகிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல மாணவிகளின் கையெழுத்து அகத்தைப் போல அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் கையெழுத்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. வாரம் ஒரு தலைப்பெடுத்துக்கொண்டு அதை பற்றிய நேர்மறை செய்திகள், திருக்குறள், பொது அறிவு போன்றவை வகுப்பறைக்கு வெளியில் உள்ள கரும்பலகையிலும் மாணவிகள் தங்கள் குறிக்கோளை அடைய பிற்காலத்தில் சிறந்த பயனுள்ள மாணவிகள் ஆக தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் அவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் மற்றும் டைம் மேனேஜ்மெண்ட் பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் கூட்டு உடற்பயிற்சி நடைபெறுகிறது.
இதில் மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு தங்கள் உடலையும் மனதையும் ஒருமுகப்படுத்துகின்றனர். மேலும் மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கும் விதத்தில் நடனம் ஆசிரியர்களால் நடன வகுப்புகள் நடத்தப்படுகிறது. எம் பள்ளியில் 6 முதல் 10 வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகங்களை பிரித்து கொடுத்து அவை எமிஸ் இணையதளத்தில் ஏற்றப்பட்டு ஒவ்வொரு 15 நாட்களுக்கு ஒருமுறை புத்தகங்கள் மாணவிகளுக்கு சுழற்சி அடிப்படையில் மாற்றித்தரப்படுகிறது. மன்ற செயல்பாடுகள் தினமும் மாலை 4:15 முதல் 5 மணி வரை. திங்கள் விளையாட்டு, செவ்வாய் பாடவாரியாக குழு செயல், புதன் சுற்றுச்சூழல் மன்றம், இளம் மாணவர் இயக்கம், இளம் செஞ்சிலுவை சங்கம், செஞ்சுருள் சங்கம், சாரணியர் இயக்கம். வியாழன் இசை பயிற்சி. இசையின் ஊற்றாய் குழுவே சேர்ந்து நாம் மழலையாய் இசைக்குழுவில் அழகு போடுவோம் என் கவிதை வரிகளுக்கு இலக்கணமாக மாணவிகளும் வாத்திய கருவிகள் வாசிக்க கற்றுத்தரப்படுகிறது. புதன்கிழமை 1 மணி நேரம் ஒரு தனி ஆசிரியை நியமித்து விருப்பமுள்ள மாணவிகளுக்கு வகுப்புகள் எடுத்து கற்றுத்தரப்படுகிறது. உலகம் நலமுடன் முன்னேற நுகர்வோர் மன்றம் அவசியம். இதனை மாணவிகளுக்கு 9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு ஒவ்வொரு வாரமும் அல்லது அரசு வழங்கும் வழிகாட்டு முறைகளுக்கு ஏற்ப நிகழ்ச்சிகள் இந்த குழுக்கள் மூலம் நடத்தப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. பெரியோரை மதித்து நடத்தல், கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், ஒழுக்கமுடன் வாழ்தல் போன்ற நற்பண்புகளை வளர்க்கும் சாரணியர் இயக்கம். கற்பும் ஒழுக்கமும் கண்ணென காக்கப்பட மாணவியருக்கு செஞ்சுருள் சங்கம் ஆகியவை ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் நடைபெறுகிறது. இயற்கையை சுவாசிக்க, பசுமையை நேசிக்க பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் நடைபெறுகிறது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற வார்த்தைகளை பின்பற்றி பாடங்களை தவிர ஓவியம் வரையவும் தையற்கலையும் சிறப்புற கற்றுத்தரப்படுகிறது. மாணவிகளின் கைத்தொழில் படைப்புகளை கைவினை கண்காட்சியாக ஜூலை மாதம் நடத்தப்பட்டது. வியாழக்கிழமை தோறும் மாணவிகளுக்கு பாடல் பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஆர்ட் ஆஃப் லிவிங் தியான பயிற்சி வருடத்துக்கு ஒரு முறை சிறப்பு கருத்தாளர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், ஏனெனில் அதுவே நோயற்ற வாழ்வின் மருந்து என்பதால் உடற்பயிற்சி, யோகா போன்றவை பயிற்றுவிக்கப்படுகிறது.
மேலும் மனதையும் மூளைத்திறனையும் நினைவாற்றலையும் மேம்படுத்தும் சதுரங்கம், கேரம் போர்டு, இறகுபந்து, கைப்பந்து முதலான விளையாட்டுகளும் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் சிலம்பம், வாள்சண்டை பயிற்சி மாணவிகளுக்கு அளிக்கப்படுகிறது. நீர் அளவே ஆகுமாம், நீர் ஆம்பல் தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம். நுண்ணறிவு கேளிக்கைகளில் மனதை செலுத்தாமல் தங்கள் கடமையை ஊக்கத்துடன் செய்து நுண்ணறிவை வளர்த்து கொள்வது அவசியம். அதனால் 10, 11, 12, 9 மணி வரையிலும் மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலும் சிறப்பு வகுப்புகள் பாடவாரியாக நடைபெறுகிறது. மெல்ல மலரும் மாணவர்களுக்கு சிறப்பு தனிக்கவனம் செலுத்தப்படுகிறது. லட்சியம் என்னும் விதையிட்டு முயற்சி என்னும் தண்ணீர் ஊற்றி முடியும் என்ற உரமிட்டால் வெற்றி என்னும் மரம் வளரும் என்ற எண்ணத்தில் மாணவிகள் மனதில் பதித்து வெற்றி கனிகள் தினம் தினம் காய்த்து கொண்டிருக்கின்றன. கடந்த வருடம் தொல்லியல் துறை சார்பாக நடத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் அவிநாசி வட்டார அளவில் துவாரகா, ஆர்த்தி ஆகிய இருவரும் வெற்றி பெற்றார்கள். ஜெய்வாபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் அகராதியில் என்ற தலைப்பில் கலை சொல்லாக போட்டியில் திவ்யா வெற்றி பெற்று சென்னைக்கு தேர்வாகி சென்றார்கள். இந்த வருடம் வட்டார வள மையம் அவிநாசியில் காந்தியடிகள் நேரு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பேச்சு போட்டியில் ஸ்ரீதியா 9th B வெற்றி பெற்று 5000 பண முடிப்பு பெற்று வந்தார். முத்தமிழ் அறிஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட கட்டுரை போட்டியில் சஷ்டிகா 9th A வெற்றி பெற்றுள்ளார். மகா காந்தி உற்சவம் என்ற தலைப்பில் துவாரகா 10th C வெற்றி பெற்று ரூபாய் 3000 பரிசு தொகை பெற்றுள்ளார். கூட்டுறவு விழா சார்பாக நடைபெற்ற கட்டுரை போட்டியில் செல்வரதி 7th B முதல் பரிசும், ஓவியப் போட்டியில் ஸ்ரீமதி 11th B1 முதல் பரிசும், கலைத்திருவிழாவில் நடைபெற்ற போட்டியில் 9 மற்றும் 10ஆம் வகுப்பு பிரிவில் எம் பள்ளி மாணவிகள் நாடகத்தில் முதலிடம் பெற்று வந்துள்ளனர். 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் சுகதனி முதலிடமும், 9 முதல் 10 வகுப்பு பாடல் ஒப்புவித்தல் ஆர்த்தி முதலிடமும், தனி நபர் நடிப்பு துவாரகா முதலிடமும், 6 முதல் 8ஆம் வகுப்பு ஆங்கில பேச்சு போட்டியில் சுகதனி முதலிடமும், இந்த ஆண்டு நவம்பர் மாதம் 18 மாவட்ட அளவில் நடைபெற்ற கலைத் திருவிழாவில் நம் பள்ளி மாணவிகள் நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம், களிமண் சிற்பம், வில்லுப்பாட்டு, தெருக்கூத்து ஆகியவற்றில் முதல் பரிசு பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளார்கள். மேலும் சில போட்டிகளில் இரண்டாம் பரிசும் மற்றும் மூன்றாம் பரிசும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக அறிஞர் அண்ணா என்ற தலைப்பில் மித்ரா இரண்டாம் இடம் பெற்று ரூபாய் 3000 பரிசு பெற்று வந்துள்ளார். கடந்த மார்ச் அரசு பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பில் 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்ற மாணவி காவ்யாஸ்ரீ நடிகர் விஜய் அவர்களால் விருதும் பண முடிப்பும் வழங்கப்பட்டது. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவை என்பதற்கு இணங்க மாணவிகளுக்கு காலாண்டு, அரையாண்டு தேர்வு முடிந்தவுடன் மாணவிகளின் வளர்ச்சி குறித்து பெற்றோருடன் கலந்துரையாடல் நடைபெறுகின்றன. மாணவிகளின் மனதை பக்குவப்படுத்திக் கொள்வது அவசியம் என்பதற்கு மாணவிகளுக்கு ஆற்றுப்படுத்தல் வழங்கப்படுகிறது. புதிய கல்வி ஆண்டை முன்னிட்டு ஆசிரியர்கள் மாணவிகளை எவ்வாறு வழி நடத்துவது மற்றும் ஊக்குவிப்பது என்பதை பற்றி ஒரு நாள் கருத்தரங்கு மே மாதம் 30ஆம் தேதி நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு மாணவிகளின் பயன்பாட்டிற்கு பள்ளி நிர்வாகத்தின் பேருதவியோடு புதிய கழிப்பறைகள் கட்டப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பரில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு, குறிப்பாக தூத்துக்குடியில் உள்ள மக்களுக்கு உதவ எம் பள்ளி மாணவிகள் மனமுவந்து வழங்கிய நிவாரணப் பொருட்கள் மற்றும் ஆசிரியரின் பங்களிப்பு மற்றும் நிர்வாகத்தின் பங்களிப்பு சேர்த்து பள்ளி நிர்வாகத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டன. மணிப்பூர் மாநிலத்தில் நிகழ்ந்த கலவரத்தில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்காக காலை வழிபாட்டில் சிறப்பு அஞ்சலி செலுத்தப்பட்டது. எம் பள்ளியின் வளர்ச்சிக்கு மூன்றாம் கையாய் செயல்படும் எம் பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்றால் அது மிகையாகாது. இந்த கல்வி ஆண்டில் புதிய பெற்றோர் ஆசிரியர் கழக செயற்குழு உறுப்பினர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த வருடம் ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திர தினம் அன்று முத்தாய்ப்பாக கடந்த வருடம் 11ஆம் அரசு பொதுத் தேர்வில் முதல் 2 இடங்கள் பெற்ற மாணவிகள் மற்றும் பாட வாரியாக 2 இடங்களை பெற்ற மாணவியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு கேடயங்களையும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினரால் வழங்கப்பட்டது. மேலும் மாணவிகளுக்கு உற்சாகமூட்ட அவிநாசி அறிவு சுடர் அறக்கட்டளை சார்பாக தலைவர் திரு முத்துக்குமரன் அவர்கள் வருடா வருடம் பொதுத் தேர்வில் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு பரிசுகளும் பண முடிப்பும் கொடுத்து வருகின்றனர். இந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்றவர்களுக்கு பாடவாரியாக முதல் 2 இடங்களை பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு பாராட்டப்பட்டனர். இந்த ஆண்டு பள்ளியின் மூலமாக ஸ்ரீராம் ட்ரஸ்ட் கல்வி உதவித்தொகை மாணவிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனால் 800 மாணவிகள் நவம்பர் மாதத்தில் பயனடைந்தார்கள். மாணவிகளுக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண் கண்ணாடி இலவசமாக அரசால் வழங்கப்படுகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவியரை இனம் கண்டு மெல்ல மலரும் மாணவர்களை தரம் பிரித்து அதற்கென ஒரு தனி ஆசிரியரை கொண்டு மெல்ல கற்போர் கையேட்டை வைத்து தனிப்பயிற்சி கடந்த 2 ஆண்டுகளாக அளிக்கப்படுகிறது. சதுரங்க போட்டியில் ஆர்த்தி என்ற மாணவி குறுமைய அளவில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவில் பங்கேற்றுள்ளனர். கேரம் போட்டியில் நவநீதா, மதுசிற கபடி போட்டியில், கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் சாதனை படைத்து வருகிறார்கள். மேலும் இம்மாணவி தடகள சங்கம் சார்பில் நடைபெறும் தடகள போட்டியில் எறிதல் போட்டியில் மாநில அளவில் பங்கேற்றுள்ளார். சிலம்பம் போட்டியில் பள்ளி மாணவியர் மாவட்ட அளவில் பங்கேற்றனர். துவாரகா என்கிற மாணவி தொடர்ந்து 12 மணி நேரம் சிலம்பம் சுற்றி கின்னஸ் சாதனை புரிந்துள்ளார். மேலும் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றுள்ளார். வாள்சண்டை போட்டியில் மாவட்ட அளவில் பங்கேற்று வெற்றி பெற்றனர். 11ஆம் வகுப்பு மாணவியர் பெரம்பலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்று சான்றிதழ் பெற்றனர். இவ்வருடம் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் கொக்கோ, கபடி, சதுரங்கம், சிலம்பம், தடகளம் ஆகிய போட்டிகளில் வைஷாலி என்கிற மாணவி மாநில அளவிலான அணியில் விளையாட தேர்வாகி உள்ளார். இந்த வாழ்க்கையில் நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியதும் என்றுமே மகிழ்ச்சியான தருணங்கள் மட்டுமே. கல்வி வளர்ச்சி நாள், பள்ளி பாதுகாவலர் விழா, சுதந்திர தின விழா, இலக்கிய மன்ற விழா, கலை இலக்கிய விழா, ஆசிரியர் தின விழா, குழந்தைகள் தின விழா, சபை நிறுவனர் தினம், தீபாவளி.
கிறிஸ்மஸ், பொங்கல், ரம்ஜான், குடியரசு தின விழா ஆகிய விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு பண்டிகை நாட்களில் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்னும் முதுமொழிக்கு ஏற்ப மாணவிகள் அனைவருக்கும் சுத்தமான சுகாதாரமான முறையில் நீர் கிடைக்க 2004-5 ஆண்டு முன்னாள் மாணவிகள் சுத்திகரிப்பு இயந்திரத்தை அன்பளிப்பாக பள்ளிக்கு வழங்கினார்கள். மேலும் இயந்திரத்தை சுற்றிலும் கம்பி வேலி அமைக்க 2007-8 ஆண்டு முன்னாள் மாணவிகள் உதவினார்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி கல்யாணி அவர்கள் பள்ளி வளர்ச்சிக்காக முக்கியமாக மாணவிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் 25,000 கொடுத்து உதவினார்கள் என்பதை கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பள்ளியில் படித்து 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஞாபகம் கொள்ளும் வகையில் தாங்கள் படித்த பள்ளியில் படித்த வகுப்பறையில் மற்றும் கற்றுத்தந்த ஆசிரியர்களை வரவேற்று அவர்களை வாழ்க்கைக்கலை நுணுக்கங்களை கற்க இறைவனை பேராசிரியராக ஏற்றுக்கொள். உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார். வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும். தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். கடவுளோடு இணைந்தால் வசந்த காலமே தோன்றும், வளமே என்றும் தங்கும். இறுதியாக கடைசி பக்கத்தில் நின்று பார்க்க, கடைபிடித்து வளர்ச்சி பாதை எடுத்து நடக்க, நாள்தோறும் புதுமைகள் தழைத்து வளர, நம்பிக்கையில் நம்மை தாங்கி நடத்த இங்கே கூடியிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் உறுப்பினர்களுக்கும், பெற்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், அலுவலக சான்றோர்களுக்கும், பிற பணியாளர்களுக்கும், மாணவிகளுக்கும், மிக முக்கியமாக நம் பள்ளியின் வளர்ச்சிக்காக உதவிக்கரம் நீட்டும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு காண்கின்றேன். நன்றி, வணக்கம்.